பண்ணிருக்கீங்க, சஞ்சீவி நான் வந்து பதிவு பண்ணிருக்காரு, நான் அண்ணனுக்கு வந்து குரல் பதிவு போட்டேன், அவர் உங்க மனைவிக்கு அடுத்த முறை பார்ப்போம் அப்படின்றாரு. இதோட ஜனநாயகம் என்ன வேண்டியிருக்கு? நீங்க என்கிட்ட பார்த்து பேசணும், நான் ஒரு அரைமெண்டல் அந்த மாதிரி ஒரு மாதிரியா பேசணும், என்கிட்ட பேசும்போது கவனமா பேசணும் அப்படின்றாரு. அந்த ஸ்லாங்கே அப்படிதான் வந்துட்டு அவர் ஆரம்பிக்கிறார். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் பேசுறாரு, என்கிட்ட மட்டும் இல்லை, எல்லா பொறுப்பாளர்கள்ட்டையும் எல்லாத்துட்டையுமே வந்துட்டு அப்படிதான் பேசியிருக்காரு. இந்த பாருக்கெல்லாம் போயிட்டு மிரட்டணும், மிரட்டி அவங்கள்ட்ட காசு வாங்கணும், இந்த குவாரி, இந்த பெரிய பெரிய வந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பான வந்துட்டு நிறுவனங்கள்லாம் போட்டு நம்ம மிரட்டி அவங்கள்ட்ட வந்துட்டு ஒரு 10 பேர் போய் காசு கேட்கணும், அவங்க கொடுக்கலன்னா நாமளே வந்துட்டு நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி காசு கேட்டு மிரட்டுறாங்க, நாமளே காசை போட்டு நோட்டீஸ் அடிச்சு ஓட்டணும், அது வந்துட்டு பெரிய பிரச்சனையாங்க. அப்போ வந்துட்டு நம்ம மேல வழக்க போட்டு நம்ம வந்துட்டு அவங்கள்ட்ட பணம் வாங்கணும். இப்படி இந்த வசூல் பண்றதுலயே அவங்களோட நோக்கம் முழுக்க முழுக்க போகுது. அப்ப இந்த வேட்பாளர் தெருவுலயே அந்த மாதிரி சிக்கல் எல்லாம் வருது. கட்சி தலைவர்கிட்ட நீ ஒரு வேட்பாளர் நிறுத்துங்க, அவங்கள வச்சு நான் சம்பாரிச்சுக்கிறேன்னு சொன்னா நாம் தமிழர் கட்சியின் கொள்கை கோட்பாடு என்னன்னு தெரியல உனக்கு. இது அதாவது அசிங்கமான ஒரு செயல், அது வெக்கமா இருக்கு நமக்கு. இப்படிலாம் பேசுறாங்க, இத்தனை ஆண்டுகளை பயணப்பட்டு, அப்ப நீங்க 13 ஆண்டுகளை எந்த நோக்கத்துக்காக பயணப்பட்டுன்ற கேள்வி எழுதா இல்லையா? இப்போ வந்துட்டு இந்த கட்சியை பயன்படுத்தி இந்த மக்களை வந்துட்டு இந்த இனத்தின் விடுதலைக்கு போராட வந்த ஒரு கட்சியும் கட்சி தலைவர்கிட்ட போயிட்டு நீங்க வந்துட்டு நான் செட்டில் ஆகிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா, அப்ப இந்த கட்சிக்காக உழைச்சு இரவு பகல் பாராம உழைக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அப்ப உங்களோட தராதரம் என்னன்றது இதுல இருந்தே வெளிப்படுது. நினைக்கிறீங்க இந்த வேட்பாளரை தான் கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க மூலியமா வசூல் பண்ணிக்கலான்றதை பாக்குறீங்க. அப்ப உங்களுக்கு முழுக்க முழுக்க கட்சியோ வளர்ச்சிக்கோ வந்து இதுக்கோ கிடையாது, இந்த இனத்தின் விடுதலைக்கோ கிடையாது, வசூல் பண்ணணும், அதை வச்சு நீங்க வாழ்க்கையில செட்டில் ஆகணுன்ற முடிவுல தான் இருக்கீங்க. அது யாரையும் வந்துட்டு அனுசரிச்சு போறதில்ல. நீங்க வந்துட்டு பதாகையில உங்க படத்தை மட்டும் தான் போடணும்னு சொல்றீங்க, பொங்கல் விழா நடத்துறீங்க, எல்லாத்தையும் வசூல் பண்ணி தான் நடத்துறீங்க, அதுல உங்க படத்தை மட்டும் தான் போடணுன்றீங்க. தம்பிங்க படத்தை யாருமே நீங்க போடுறது இல்ல. கேலண்டர் அடிச்சா 90,000 90,000 நீங்க காசு கொடுத்து அடிச்சீங்களா? கட்சிக்கார தம்பியை கொடுத்தா நீங்க அதையும் விற்பனைக்கு கொண்டாந்தீங்க, ஒவ்வொரு காந்தியாவிலையும் அதை விற்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்தீங்க. அப்ப எல்லாத்துலயுமே நீங்க பணம் பணம் சம்பாதிக்கிறது அவங்க நோக்கமா இருந்துச்சு.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சிவகங்கை தெற்கு மாவட்ட செயலாளர் குகன்மூர்த்தி. அண்ணன் திரு ரமேஷ் இளஞ்செழியன் அவர்கள் மாநில ஒருங்கிணைப்பாளர், சிவகங்கையில் வசிக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான பணிகள், பணிச்சுமை மிக அதிகமா இருக்கு. அந்த நேரத்துல கட்சியில ஒரு வடக்கு மாவட்ட செயலாளர், சிவகங்கையிலிருந்து ஒரு வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த திரு சஞ்சீவிநாதன் அவர்கள் கட்சியிலிருந்து இப்போ வெளியேற்றப்பட்டிருக்காரு. அதில் சில முக்கியமான கேள்விகளை வந்து அண்ணன் அவர்களை கேட்டு கொஞ்சம் தெளிவு பெறணும்னு விரும்புகிறோம். தம்பி திரு சஞ்சீவிநாதன் வெளியில போகும்போது பல குற்றச்சாட்டுகளை போற போக்குல அள்ளி வீசியிருக்காரு. அதுல முதல் குற்றச்சாட்டா வந்து கட்சியில வந்து அடிப்படை ஜனநாயகம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதை பத்தின ஒரு ஆழமான விளக்கம் ஒன்று சொல்லணும்.
கண்டிப்பா அவர் வந்துட்டு ஜனநாயகம் இல்லை நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான்ட்ட ஜனநாயகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பேசியிருக்காரு. அது முற்றிலும் தவறு. கிட்டத்தட்ட வந்துட்டு நானும் 13 ஆண்டுகளாக கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அண்ணன் கூட பயணப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன். எப்போ பார்த்தாலும் இந்த தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வந்துட்டு கட்சியை விட்டு வெளில போயிட்டு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை பேசுறது, இந்த மாதிரி அவதூறுகளை அள்ளி வீசி அண்ணன் சீமானை காயப்படுத்துறது, நாம் தமிழர் கட்சியை கலங்கப்படுத்துறதுன்னு ஒரு வாடிக்கையாக வச்சிருக்காங்க ஒவ்வொரு தேர்தல் அப்பையும். நான் 2016 தேர்தல் அப்பையும் சரி, 19 தேர்தல் அப்பையும் சரி, 21 தேர்தல் அப்பையும் சரி, அண்ணன் வந்துட்டு எல்லா மாவட்ட பொறுப்பாளர்கள்ட்டையும் மண்டல பொறுப்பாளர்கள்ட்டையும் மாநில பொறுப்பாளர்களையும் கலந்து பேசி தான் வந்துட்டு வேட்பாளர் தேர்வே பண்ணுவார். இப்போ கட்சியில ஜனநாயகம் இல்லை, அவர் நடத்ததுதான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு பழைய பழைய வேட்பாளர்லாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சாட்சி வந்துட்டு ஐயா கருப்பையாவே இருக்காரு. 3 தேர்தலாக களமாடிட்டு இருக்காரு. கரூர்ல மிகப்பெரிய ஒரு மருத்துவமனையை நடத்திட்டு இருக்காரு. மக்களால் அறியப்பட்டவர், சமூக சேவையில் இருக்கவர். அப்ப படித்தவர்கள் நிறைய வந்துட்டு நம்ம கட்சியில வந்துட்டு வாய்ப்பு கொடுக்குன்றக்க அண்ணன் வந்துட்டு இது பண்றாரு. ஜனநாயகம் இல்லை ஜனநாயகம்னா நான் என்ன கேட்கறேன்னா, 13 வருஷமா நீங்க கட்சியில இருக்கும்போது ஜனநாயகம் இல்லைன்றது தெரியலையா? இப்பதான் உங்களுக்கு தெரிஞ்சா? அப்ப இதுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு. இது வந்துட்டு ஜனநாயகம் இல்லைன்றதை வந்துட்டு உள்நோக்கத்தோட வந்துட்டு கற்பிக்கிறாங்க. அது பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தர் தூண்டி வர்றாங்க, அதை அவர் வந்துட்டு பேசிட்டு இருக்காரு, சேத்த வாரி இறச்சிட்டு போயிட்டு இருக்காரு. அதனால கட்சியில எல்லா இடத்துலயுமே ஜனநாயகமா இருக்கு. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க, சஞ்சீவி நான் வந்துட்டு பதிவு பண்ணிருக்காரு, நான் அண்ணனுக்கு வந்து குரல் பதிவு போட்டேன், அவர் மனைவிக்கு அடுத்த முறை பார்ப்போம் அப்படின்றாரு. இதோட ஜனநாயகம் என்ன வேண்டியிருக்கு? ஒரு பொறுப்பாளர்கிட்ட மதிச்சு பதில் சொல்லி இந்த முறை இல்லப்பா அடுத்த முறை ஒருத்தருக்கு தான் பாராளுமன்றத்தில் வேட்பாளராக கொடுக்க முடியும். 6 சட்டமன்ற தொகுதி இருக்கு, இல்ல வந்துட்டு வெளில இருக்க எந்த வேட்பாளர் வெளில இருந்து வந்திருக்காங்க அதெல்லாம் சொல்றாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதை வந்து நம்ம அடுத்து என்னன்றதை பார்ப்போம். ஆனா ஜனநாயகம் இல்லைன்றதை வந்துட்டு சஞ்சீவிநாதன் பேசுறது வந்துட்டு முற்றிலும் அயோக்கியத்தரமான ஒரு பேச்சு. ஜனநாயகபூர்வமா இந்த கட்சியில வந்துட்டு அனைவருக்குமே வந்துட்டு ஒரு அண்ணன் வந்து எல்லாத்தையும் ஒரு சாதாரண ஒன்றிய செயலாளரோட கூப்பிட்டு பேசுவார். எந்த கட்சியிலும் அந்த மாதிரி நடக்காது. நானும் வந்துட்டு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேல வந்துட்டு அரசியல் பயணத்துல இருக்கோம், நிறைய வந்துட்டு பார்த்துருக்கோம். ஆனா எந்த ஒரு தளத்திலையும் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு ஜனநாயகமா வந்துட்டு இயங்குறது வந்துட்டு யாருமே கிடையாது. அதனால அது முற்றிலும் தவறு. அந்த கருத்துன்றது வந்துட்டு யாரும் வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது.
இந்த தேர்தல் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை ஒரு தேர்தலுக்கென்று ஒரு தலைமை பணிக்குழு அமைத்து ஒரு 10ல இருந்து ஒரு 12 பேர் பயணிச்சோம். அதுல நானும் கூட இருந்தேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் அறிமுக கலந்தாய்வு, வேட்பாளர் அறிமுக கலந்தாய்வு நடத்தி, அதற்கு முன்னர் ஒரு தொடக்க கட்ட ஒரு கலந்தாய்வு நடத்தி, அதற்கப்புறம் மகளிருக்கென்று கலந்தாய்வு நடத்தி, இப்படி கிட்டத்தட்ட ஒரு 10 கலந்தாய்வுகள் இப்ப ஒன்றியந்தோறும் கலந்தாய்வுகளோட நடக்குது. இப்ப சஞ்சீவி கட்சியில இல்லை. இப்ப இந்த கலந்தாய்வுகள் நடக்கும் பொழுது நிகழ்ச்சியா நம்ம ஒவ்வொரு தொகுதியிலையும் முன்னெடுத்தோம். இப்ப அந்த இடத்துலலாம் 13 வருஷமா பயணித்த ஒரு கள போராளி சஞ்சீவிநாதன் எப்படி நடந்துக்கிட்டாரு? இந்த கலந்தாய்வு, இந்த அறிமுக கூட்டங்கள்லாம் மனம் ஒத்துத்தான் அந்த நிகழ்ச்சியை எடுத்தாரா? அந்த நிகழ்ச்சிகள் எப்படி முன்னெடுத்தாரு? அதே மாதிரி நிதி தொடர்பாக நம்ம நிறைய விவாதம் செய்யும் போது அவரோட கருத்துக்கள்லாம் சில வந்து எனக்கே ரொம்ப அதிர்ச்சி இருந்துச்சு. அதை பத்தின ஒரு விளக்கத்தை நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா. அதாவது நம்ம அண்ணன் அறிவிச்சு இந்த மாதிரி தேர்தல் பணிகளை உடனே தொடங்குங்க வேட்பாளர்கள் தான் சொன்னதுக்கப்புறம் நம்ம ஆலங்குடி, காலையில் வந்து திருமயம் ஆரம்பிச்சு ஆலங்குடி, அதுக்கடுத்து வந்துட்டு சிவகங்கை, மானாமதுரை, காரைக்குடி, திருப்பத்தூர்னு நம்ம திருப்பத்தூர்ல கடைசியில் முடிக்கிறோம் அந்த கலந்தாய்வு கூட்டத்தை. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டு பொறுப்பாளர் வர சொல்லி பேசுகிறோம். எல்லா இடத்துலையும் பெண்களும் சரி ஆண்களும் சரி பொறுப்பாளர்கள் வந்துட்டு அதிகபட்சமாக வந்துட்டு நிறைய வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் கடைசியாக வந்துட்டு திருப்பத்தூர்ல கலந்தாய்வு நடக்குது. திருப்பத்தூர்ல கலந்தாய்வு போட சொல்லும்போது இப்போதைக்கு முடியாது அப்படின்றாரு. இல்லைப்பா, நாங்கள் எல்லா மாவட்ட தொகுதிகளையும் முடிவு பண்ணிட்டோம், அது வேலை நடந்துகிட்டு இருக்கு, அதனால நீங்கள் கடைசியாவோட வச்சுக்கங்கன்ட்டு இறுதி நாளில் அதை சொல்றோம். ஒரு வேட்பாளர் கலந்தாய்வுன்றது எப்படி இருக்கணும்? ஒரு ஒரு நகரத்துல மத்திய பகுதியில, தொகுதியின் மத்திய பகுதியில ஒரு நகரத்துல கலந்தாய்வு நடத்தி வேட்பாளர் அறிமுகப்படுத்தா மக்களுக்கு தெரியும். இவர் என்ன பண்றாருன்னா, அவர் ஊர்ல ஒரு கிராமம், ஏரியூர்ன்ற ஒரு கிராமம், அவர் ஊருக்கு பக்கத்துல இருக்கு கிராமத்துல ஒரு மண்டபத்தை பிடிச்சி போட்டு ஒரு 50-60 பேர் தான் அந்த கலந்தாய்வுக்கு வர்றாங்க. வீடியோ இருக்கு, வேணா வந்துட்டு நம்ம போடலாம். ஒரு 50-60 பேரை வச்சு பேசுறாரு. காரணம் முழுக்க முழுக்க என்னன்னா, அவர் வந்துட்டு அவர் ஏரியாவுக்குள்ள வந்துட்டு தெரிஞ்சுக்கணும், அறிமுகப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு கட்சியை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு அவர் பண்றாரு. அவரோட பேச்சே அப்படிதான். அதனால அந்த கலந்தாய்வு கூட்டத்துல பாத்தீங்கன்னா, ஒரு வேட்பாளர் கலந்தாய்வு கூட்டத்துல வேட்பாளர் புகைப்படத்தை போட்டு தான் வந்துட்டு சோரோட்டி அடிக்கணும், பதாகை வைக்கணும், இதெல்லாம் இருக்கு. எல்லா இடத்துலையும் அப்படிதான் பண்றாங்க. ஆனா இவர் வந்து வேட்பாளர் படத்தையே போடாம அவங்க படத்தை போட்டு ஒரு 4-5 பொறுப்பாளர் படத்தை போட்டு வந்துட்டு பதாகை வைக்கிறாரு, சோரட்டி அடிக்கிறாரு. அப்போ இவர் வந்துட்டு முற்றிலுமே அந்த வேட்பாளரை ஏத்துக்கல, அதை வந்துட்டு அவர் வந்துட்டு புறக்கணிக்கணும்னு நினைச்சு அவர் பண்றாரு. அது வந்துட்டு முற்றிலும் தவறு. அதை நாங்கள் கூப்பிட்டு கண்டிச்சோம். அதுக்கு வந்துட்டு இல்லை எனக்கு தெரியாமே அடிச்சிட்டாங்க அப்படின்னு. இப்ப எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஒரு பதாகை வடிவமைப்புனா ஒரு 4 பேர் அதை பாக்குறாங்க, பார்த்து அது தவறு இருந்தா பிள்ளை இருந்தா வந்து அதை சுட்டி காட்டுறாங்க. இப்ப நீங்க குகன்மூர்த்தி மாவட்டத்தில் இருந்த மாதிரி அதுல எழுத்து பிள்ளைகள்லாம் நிறைய இருக்கு. இப்படி நாம் தமிழர் கட்சி ஒரு பதாகை வைக்கிறாங்க, ஒரு சூரட்டை அடிக்கிறாங்கன்னா அது எழுத்து பிள்ளை இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு இது. ஏன்னா தமிழர்களுக்காக போராடி வந்துட்டு நம்ம இனம் மொழின்னு போராடுற இடத்துல அந்த தவறு நடக்கூடாது. இப்ப முற்றிலுமே இந்த மாதிரி வந்துட்டு ஒரு தவறான விடயங்களையும் அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இந்த நிதி சம்பந்தமா என்ன பண்றாருன்னா, கிட்டத்தட்ட வந்துட்டு நான் ஒரு 6 மாத காலமா அவரை வந்துட்டு இங்க பாத்துக்கிட்டு இருக்கேன். அவரோட ஸ்டைலே வந்து எப்படி இருக்குன்னா, நான் முதல் முதல்ல வந்துட்டு கரூர் வந்து இங்கே சிவகங்கை வந்துட்டு பொறுப்பா அண்ணன் பார்க்க சொல்லும்போது நான் அப்படியே வந்துட்டு ஒவ்வொரு தொகுதியாக கூட்டு பேசும்போது திருப்பத்தூர்ல ஒரு கூட்டு மாவட்ட செயலாளர் முதல்ல பேசுறேன். பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களை வந்துட்டு அண்ணன் இங்கே போட்டிருக்காருன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் போட்டிருப்பாரு, அதே மாதிரி என்ன இங்கே ஒரு காரணத்துக்காக தான் போட்டிருப்பாரு, நீங்க என்கிட்ட பார்த்து பேசணும், நான் ஒரு அரைமெண்டல் அது மாதிரி ஒரு மாதிரியா பேசணும், என்கிட்ட பேசும்போது கவனமா பேசணும் அப்படின்றாரு. அந்த ஸ்லாங்கே அப்படிதான் வந்துட்டு அவர் ஆரம்பிக்கிறார். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் பேசுறாரு, என்கிட்ட மட்டும் இல்லை, எல்லா பொறுப்பாளர்கள்ட்டையும் எல்லாத்துலையுமே வந்துட்டு அப்படிதான் பேசியிருக்காரு. அப்புறம் வந்துட்டு அவர் வந்துட்டு இங்க வந்துட்டு நீங்க உள்ள வந்தீங்கன்னா வந்து கலந்தாய்வு இதனால தான் அது மட்டும் பாருங்க, ஃபோன் நம்பர் வாங்கி அலைபேசி நம்பர் வாங்கி வந்துட்டு பொறுப்பாளர்கள் பேசுறவ எல்லாம் வச்சு கூட்டாரு. நான் அப்பயே நினைச்சேன் இவர் ரொம்ப நாள் வந்துட்டு கட்சியில பயணப்பட மாட்டாரு, சரி தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கு, தேர்தலுக்கு அப்புறம் இது வந்து நம்ம ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் பொறுமையா போயிட்டு இருந்தோம். அப்ப எங்கேயாவது கூட்டத்துக்கு இதுக்கெல்லாம் போகும்போது என்ன சொல்லுவாருன்னா, நிதி சம்பந்தமாவே பேசுவார். எதுக்கு எடுத்தாலும் நிதி வசூல் பண்ணணும், கட்ட பஞ்சாயத்து பண்ணணும், நம்ம கட்சியை வந்துட்டு இனிமேல் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா நிதி இல்லாமல் கொண்டு போனா அதுக்கு வந்துட்டு ஒரே வழி கட்ட பஞ்சாயத்து பண்ணாதான். அப்ப என்ன சொல்றாருன்னா, அவர் வந்துட்டு இந்த பாருக்கெல்லாம் போயிட்டு மிரட்டணும், மிரட்டி அவங்கள்ட்ட காசு வாங்கணும், இந்த குவாரி இந்த பெரிய பெரிய வந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பான வந்துட்டு நிறுவனங்கள்லாம் கொண்டு நம்ம மிரட்டி அவங்கள்ட்ட வந்துட்டு ஒரு 10 பேர் போய் காசு கேட்கணும். அவங்க கொடுக்கலன்னா நாமளே வந்துட்டு நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி காசு கேட்டு மிரட்டுறாங்க, நாமளே காசை போட்டு நோட்டீஸ் அடிச்சு ஓட்டணும். அது வந்துட்டு பெரிய பிரச்சனையாக அப்போ வந்துட்டு நம்ம மேல வழக்க போட்டு நம்ம வந்துட்டு அவங்கள்ட்ட பணம் வாங்கணும். இப்படி இந்த வசூல் பண்றதுலயே அவங்களோட நோக்கம் முழுக்க முழுக்க போகுது. அப்ப இந்த வேட்பாளர் தேர்வுலேயே அந்த மாதிரி சிக்கல் எல்லாம் வருது. அது அப்படி வந்துட்டு போகும்போது நாங்கள் சரி தேர்தல் வரைக்கும் அப்படியே கொண்டு போயிடலாம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மேல நடவடிக்கை எடுக்க சொல்லலாம்னு காத்திருந்தோம். ஆனா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு அவர் பலரின் தூண்டுதலால் சிலர்கிட்ட விலை போயிட்டாருன்னு அது வந்துட்டு தெரியுது வெட்ட வெளிச்சமா. அதனால அவர் வந்துட்டு ஒருபோதும் இந்த கட்சிக்கோ இனத்துக்கானவர் இல்லை, அரசியல் புரிதலற்றவர். அவருக்கு முதல் தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி இருக்குன்னே தெரியல, 236 தொகுதின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
236 தொகுதி சொல்றா.
234 தொகுதி தான் இருக்குன்றதே அவருக்கு தெரியல. இதுதான் அவரோட அரசியல். அவர் இந்த அரசியலுக்கு அவர் வந்துட்டு ஒருபோதும் லாய்க்கு இல்லாதவர் தான். 13 ஆண்டுகளாக இந்த கட்சியில பயணப்பட்டாருன்னா கட்சியோட கொள்கை கோட்பாடு எதுவுமே தெரியாம அவர் பாட்டுக்கு வந்துட்டு ஒரு டிராவல் பண்ணிட்டு ஒரு நோக்கம் வந்துட்டு ஏதாவது எப்படியாவது சம்பாரிச்சுக்கணும் அப்படின்றதான், ஏதாவது கட்சியோட கூட்டணி சேர்ந்து வெற்றி பெறணும் அப்படி இப்படிதான் அவர் பேசிட்டே இருந்தார். தொடர்ந்து வந்துட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணணும், எப்படி பணம் வாங்கணும், அப்படி வாங்கணும், வழக்கு போடுவாங்களா, என்ன வருது, ரைடு வந்துச்சு நம்ம மேல என்ன வருமா பயம், அது ஒரு பக்கம். இப்படி இவங்களை வச்சுட்டு நம்ம வந்துட்டு ரொம்ப நாள் பயன்படாது. இது வந்துட்டு கழிஞ்சது நல்லதுதான்.
ஒரு சஞ்சீவிநாதன் என்ன சொல்றாப்புல, எங்களோட சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை சேர்ந்த அல்லது திருப்பத்தூரை சேர்ந்த மண்ணின் மைந்தர்களை நிப்பாட்டாம வெளியில இருந்து வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு அண்ணன். அப்ப இது வந்து நாம் தமிழர் கட்சியோட அடிப்படை நாதத்திலே ஒரு தவறு பண்றாருங்கிற மாதிரி ஒண்ணு சொல்றாப்புல. எனக்கும் தெரியும், நம்மளும் கட்சியில ஒரு மாவட்ட செயலராக இருந்து நம்மளுக்கு ஒரு புரிதல் இருக்கு. அண்ணன் வந்து வேற ஏதோ சொல்ற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. ஆனா இவர் அதை திரிச்சு பேசுறாரா இல்ல அவரோட புரிதலே இதுதானா? மண்ணின் மைந்தர்னா நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நம்ம என்ன அமெரிக்கால இருந்தா கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க? அப்ப இது என்ன மாதிரி புரிதல்? அவர் என்ன புரிஞ்சு வச்சிருக்காரு? ஏன் அப்படி பேசுறாப்புல சொல்லுங்க.
இல்ல, அது சரியான கேள்வி. என்னன்னா வந்துட்டு அவருக்கு இந்த நாம் தமிழர் கட்சி கொள்கை கோட்பாடு அரசியல் இது எதுவுமே அவருக்கு இன்னும் புரியல. ஏன்னா 13 ஆண்டுகள் எப்படி அவர் பயணப்பட்டாருன்னு எனக்கு வந்துட்டு ஒரு சந்தேகமா இருக்கு. ஏதோ பேருக்கு வந்துட்டு கட்சியில வந்து இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். மண்ணின் மைந்தர்களா தமிழர் நிலத்தை தமிழர் ஆளணும், யாரு வேணாலும் வாழலாம், ஆள்றது தமிழராக இருக்கணும். இதுதான் வந்துட்டு அண்ணனோட கோட்பாடு. தமிழர் நிலத்தை தமிழர் ஆளணும், அவ்வளவுதான். அதுக்காக வந்துட்டு செங்கல்பட்டுல இப்ப சஞ்சீவிநாதன் சிவகங்கையில பிறந்துட்டு எதுக்கு செங்கல்பட்டுல 2 முறை ஒரு வேட்பாளரை போட்டிட்டாரு? அப்ப மண்ணின் மைந்தன் யாரும் வந்துட்டு கேள்வி, மண்ணின் மைந்தன் இந்த மண்ணை சார்ந்தவன், இந்த நிலத்தை சார்ந்தவன், இந்த இனத்தை சார்ந்தவன் ஆளணும்னு சொல்றோம். இதுல வந்துட்டு அந்த புரிதல் அவர் கிடையாது. அப்ப 2 முறை வந்துட்டு நீங்க உங்களுக்கு செங்கல்பட்டுல வந்துட்டு அண்ணன் வந்துட்டு போட்டியிடறதுக்கு 2016 வாய்ப்பு கொடுத்திருக்காரு, 2021 வாய்ப்பு கொடுத்திருக்காருன்னா இதுக்கு மேல இந்த அவருக்கு முதல் கேட்ட கேள்வி ஜனநாயகம் என்ற இதுக்கு மேல என்ன ஜனநாயகம்னு 2 முறை வேட்பாளர் வாய்ப்பு கொடுத்திருக்காரு, உங்களை மாவட்ட செயலராக வச்சிருக்காரு, மண்டல செயலராக வச்சிருந்திருக்காரு, இவ்வளவு பண்ணிருக்காரு. நீங்க வந்துட்டு மண்ணின் மீது தான் அண்ணன் வந்துட்டு நீங்க என்ன சொல்றீங்க, அங்கிருந்து எப்படி வந்து இங்க வந்து போடலாம்னு. இது இந்த மண்ணில் யாரும் தமிழர் நிலத்தில் தான் நம்ம வந்து பண்றோம். நம்ம போய் ஆந்திரால வந்து ஒருத்தர் கொண்டாந்து போடல, கர்நாடகாவில் மகாராஷ்டிரா வந்து ஒருத்தர் வந்து இறக்குமதி செய்து இங்க போடல. இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் இந்தியாவில் இருக்கவங்க வந்துட்டு வாக்களிக்கிற உரிமை இருக்கோ எந்த மாநிலத்தில் வேணாலும் பாராளுமன்றத்துக்கு போட்டியிடலாம். தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் வந்துட்டு வாக்கு இருக்கவங்க தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு வந்துட்டு எந்த தொகுதியில் வேணாலும் போட்டியிடலாம், இது சட்டம். ஆனா மண்ணின் மைந்தர்கள் தான் ஆளணும் அப்படின்றது நம்மளுடைய கோட்பாடு. என்னன்னா தமிழர் நிலத்தை தமிழர் ஆளணும். இது வரைக்கும் ஜெயலலிதாவோ இல்ல கருணாநிதியோ இல்ல வந்துட்டு நீங்க எம்ஜிஆரோ பாத்தீங்கன்னா வந்துட்டு மாற்று இனத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் ஆண்டதுனாலதான் இந்த இனம் இந்த அளவுக்கு அழிவு பாதையில் போயிடுச்சு. நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டு வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டு, நிலவளம் நீர்வளம் எல்லாத்தையும் இழந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு அகதிகள் போல இந்த மண்ணில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த மண்ணை ஒரு தமிழன் தான் ஆளுன்றதான் அதோட நோக்கம், அதோட கருத்து.
சொன்னதை அவர் வேற மாதிரி
அவர் புரிஞ்சுக்கிறது, அவர் என்னன்னா இந்த அவர் ஊரு தான் மண்ணின் மைந்தன் நினைச்சுக்கிறார்.
அவருக்கு ஏத்தாப்புல மாற்றிருக்கிறாரு.
அவர் அது குறுகிய வட்டத்துல இருக்காரு, அதனால அவருக்கு அது புரியல. மண்ணின் மைந்தன்றது இந்த நிலத்தை, இந்த மண்ணை சார்ந்தவர்கள் ஆளணும், யார் வேணாலும் ஆளலாம். அனைத்து உயிர்களுக்கான அரசியல் தான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாரு. அதனால வந்து அதுல எல்லாம் கிடையாது. இவர் புரிதல் இல்லாதவர் ஒரு முட்டாள்தனமான வந்துட்டு பேச்சு இன்னைக்கு எல்லா அந்த சமூக வலைத்தளங்களையும் போய் பேசிக்கிட்டு இருக்காரு. இது முற்றிலும் தவறு. அதாவது இது இது ஒரு படித்தவன் இந்த மாதிரிலாம் பேச மாட்டான். இவர் படிப்பறிவு இல்லாதவர், ஒரு கிராமத்திலேயே வந்து ஒரு கஷ்டப்பட்டு தொழில் பண்ணி ஏதோ வந்திருப்பாரு. ஆனா அவர் வந்துட்டு எந்த ஒரு புரிதல் இல்லாம நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சுட்டு பின்னாடி இருந்து யாரோ இயக்குறாங்க, அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. விலை போயிட்டார், மொத்தத்துல விலை போயிட்டார்.
இப்ப அவர் வந்து இந்த மண்ணின் மைந்தர் அப்படி சொன்னது அதை கூட விட்டுறலாம். இப்ப சமூக நீதி அடிப்படையில, ஏன்னா வேட்பாளர் தேர்வுல மாவட்ட செயலாளர் ரீதியில அண்ணன் மூத்தவர் சீமான் அவர்கள் என்கிட்டையும் தொடர்ச்சியா பேசினாங்க. அப்போ இதுல வந்து எப்படின்னா, இந்த சமூக நீதி அடிப்படையில அண்ணன் வந்து ஒவ்வொரு சமூகத்துக்கும் மறவருக்கா 2, பள்ளர் சமூகத்துக்கா 2, பறையர் சமூகத்துக்கு 2, இப்படி 2 3ன்னு சொல்லி அவரோட கணக்குல கொடுத்துருக்குறாங்க. அப்படி சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு அகமுடையர் சமூகத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்ப சிவகங்கையில வந்து உள்ள உள்ள அகமுடையர்களை நம்ம வந்து எடுத்து கொடுக்கலையா, இல்ல இந்த தங்கை எழிலரசியை இங்க கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கிறாங்க, இதுல உண்மையிலே உங்களுக்கு திருப்தியான ஒரு கேண்டிடேட்டா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
இல்ல, அது வந்துட்டு அண்ணன் வந்துட்டு ஆரம்பத்துல இருந்தே ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடியே இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. எந்த தொகுதியில வந்துட்டு இவங்க உங்க வேட்பாளர், ஒரு பெண் வேட்பாளரை வந்துட்டு சிவகங்கை பாராளுமன்ற நாடாளுமன்றத்துக்கு நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளும் நிறைய வேட்பாளர்களை வந்து நம்ம தயார் பண்றதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணணும். அதாவது அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு ஒரு நல்ல படித்த பெண், ஒரு திறமையான பெண், ஒரு பேச்சாற்றல் மிகுந்த பெண், அப்படி மாதிரி வந்துட்டு ஒருத்தவங்களை வந்துட்டு நீங்க முன்னிலைப்படுத்தி தேர்தலில் நம்ம நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம அதுக்கான முயற்சிகளை எடுத்தோம். நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் நம்ம போய் சந்திச்சோம். ஆனா நிறைய பேர் பெண்கள்ன்றப்ப வந்துட்டு இந்த களத்துக்குள்ள தேர்தல் காலத்திலேயே அதுக்கு வந்து நிக்கிறதுக்கு நம்மளுடைய உறவுகள்லாம் வந்து கொஞ்சம் தயங்குனாங்க. அதுக்கான ஒரு இது நமக்கு வந்துட்டு சரியா வந்துட்டு கிடைக்கலன்றப்ப அண்ணன் வந்துட்டு சொல்ற அந்த மாதிரி இருந்தா அப்போ வந்து தங்கச்சி வந்துட்டு பக்கத்து மாவட்டம் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்ல பேச்சாற்றல் உள்ளது, தெளிந்த வந்துட்டு கருத்துக்களை வந்துட்டு பொது மேடைகளை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கு, தொடர்ந்து நம்ம கட்சியில பயணப்பட்டிருக்கு, அதனால தங்கச்சியை நிறுத்துவோம்னு சொன்னாங்க. அதுல வந்துட்டு யாருக்கும் எந்த ஒரு சங்கடமும் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வேட்பாளர் இருக்காங்க. அந்த தங்கச்சியும் அதே மாதிரி வந்துட்டு தேர்தல் பணி ஆரம்பிச்சிருந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து போயிட்டு இருக்காங்க. ஆனா இவர் சஞ்சீவிநாதன் என்ன பண்றாருன்னா, அவர் மனைவிக்கு வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு என்னோட மனைவிக்கு வந்துட்டு போட்டியிடுறதுக்கு வந்து எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்றாங்க. அவங்க கல்வியில வந்துட்டு கொஞ்சம் டிகிரியோ ரொம்ப படிக்கல, பெருசா இல்லை.
பெருசா இல்லை.
அதனால அண்ணன் என்ன சொல்றாருன்னா, அது வேணாப்பா, அடுத்த முறை வந்துட்டு பாத்துக்கலான்ட்டு நேரடியாக கூப்பிட்டு சொல்றாரு அண்ணன். அதாவது ஜனநாயகம் இல்லைன்னு எப்படி அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்றாங்கன்னு தெரியல. சென்னையில ஒரு அண்ணாவோட தலைமையில ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடக்குது. அந்த கலந்தாய்வு கூட்டம் முடிச்சோன்னா நீங்கள் வந்திருப்பீங்க, அண்ணன் தங்கராஜ் அண்ணன் போன்றவங்க எல்லாம் போனா அண்ணனை வந்துட்டு அலுவலகத்தில் சந்திச்சு பேசும்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல, அப்ப சஞ்சீவ்நாதன் அங்கே இருக்கா, அரை மணி நேரத்துக்கு மேல பேசுறாரு. இந்த மாதிரி சஞ்சீவ்நாதன் கேட்கிறாரு, நான் கொடுத்த வேட்பாளர்னு. இல்லப்பா இந்த தங்கச்சியை நிப்பாட்டும், அடுத்த முறை பார்ப்போம், மனைவிக்கோ இல்லை பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு கூட நம்ம வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. சரி சரின்னு சொல்லி தலையாட்டிட்டு வந்துட்டு இரவு 3:30 மணிக்கு ஒரு கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு இது இல்லாம 3:30 மணிக்கு ஒரு குரல் பதிவு வைக்கிறார். இந்த மாதிரி வந்துட்டு நான் சொன்ன வேட்பாளரை நீங்க எனக்கு நிறுத்தி இருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் வந்துட்டு லைஃப்ல செட்டில் ஆகிக்குவேன், அங்கே எங்கேயும் ஏதாவது பிரான்ச்சுக்குவேன் அப்படின்ற. இது என்ன அர்த்தம்? ஒரு கட்சி தலைவர்கிட்ட நீ ஒரு வேட்பாளர் நிறுத்துங்க, அவங்கள வச்சு நான் சம்பாரிச்சுட்டேன்னு சொன்னா நாம் தமிழர் கட்சியின் கொள்கை கோட்பாடே என்னன்னு தெரியல உனக்கு. இது அதாவது அசிங்கமான ஒரு செயல், அது வெக்கமா இருக்கு நமக்கு. இப்படிலாம் பேசுறாங்க, இத்தனை ஆண்டுகளை பயணப்பட்டு. அப்ப நீங்க 13 ஆண்டுகளை எந்த நோக்கத்துக்காக பயணப்பட்டுன்ற கேள்வி எழுதா இல்லையா? அப்ப நீங்க வந்துட்டு வசூல் பண்ணணும், இந்த கட்சியை வச்சு பிற்காலத்துல சம்பாதிச்சு நம்ம செட்டில் ஆகின்ற ஒரு நோக்கத்திலேயே நீங்க பயணப்படுறீங்க. அப்ப இந்த தேர்தலை நீங்க அதை பயன்படுத்திக்கிறீங்க. நீங்க வேட்பாளர் தேர்வு என் மனைவிக்கு கொடுன்றீங்க, அவங்கள வச்சு எல்லாம் நான் சொல்ற வேட்பாளர் கொடுங்க, அவங்கள வச்சு நான் சம்பாதிச்சுக்கிறேன், நான் லைஃப்ல செட்டில் ஆயிடுவேன்றீங்க, என் கடனை அடைச்சிக்குவேன்றீங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீங்க எல்லாம் வந்துட்டு அதை தேடிக்கிட்டீங்க. நீங்க வந்து இப்போ வந்துட்டு இந்த கட்சியை பயன்படுத்தி இந்த மக்களை வந்துட்டு இந்த இனத்தின் விடுதலைக்கு போராட வந்த ஒரு கட்சியும் கட்சி தலைவர்கிட்ட போயிட்டு நீங்க வந்துட்டு நான் செட்டில் ஆகிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா, அப்ப இந்த கட்சிக்காக உழைச்சு இரவு பகல் பாராம உழைக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அப்ப உங்களோட தராதரம் என்னன்றது இதுல இருந்தே வெளிப்படுது. அப்புறம் நீங்க சொல்றீங்க வந்து வேட்பாளர் இந்த சகோதரியை போட்டாச்சு, நான் கலந்தாய் போறேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பண்ணுனீங்க. நீங்க திரும்ப என்ன பண்ணீங்க, ஒரு வீடு பார்க்க சொன்னோம். ஒரு வீடை பார்த்து மத்திய பகுதி திருப்பத்தூருக்கு அங்கே வந்துட்டு ஒரு வீடை பிடிச்சி இருந்தா உங்க சுற்றுப்பயணம் போறதுக்கு எல்லாம் வந்து தேர்தல் பரப்புரை பண்றதுக்கு சரியா இருக்குன்றதுக்கு அங்கே ஒரு வீடை பார்க்க சொன்னோம். நீங்க என்ன பண்ணீங்க, உங்க கிராமத்துல போய் ஒரு வீடை பாக்குறீங்க. வீடை பார்த்துட்டு இந்த வீடு இருக்குன்னு குழுவுல போறீங்க, போட்டுட்டு இந்த வீட்டுல தங்க அது வந்துட்டு ஒத்து வராதுப்பா, அப்ப பாதுகாப்பு இந்த பிரச்சனை எல்லாம் இருந்துட்டு அது வேணாம். அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த வேட்பாளரை தான் கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க மூலியமா வசூல் பண்ணிக்கலான்றதை பாக்குறீங்க. அப்ப உங்களுக்கு முழுக்க முழுக்க கட்சியோ வளர்ச்சிக்கோ வந்து இதுக்கோ கிடையாது, இந்த இனத்தின் விடுதலைக்கோ கிடையாது, வசூல் பண்ணணும், அதை வச்சு நீங்க வாழ்க்கையில செட்டில் ஆகணுன்ற முடிவுல தான் இருக்கீங்க. அதனால அது நீங்க வந்துட்டு ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க வந்துட்டு என்ன மாதிரி பயணப்படுது, நான் இந்த ஒரு வருட காலமா பாக்குறேன் வந்துட்டு நீங்க கட்டமைப்பு சரியில்லை, அது யார் கட்டமைப்பு பண்ணணும், நீங்க தானே கட்டமைப்பு பண்ணிருக்கணும், உங்கள்ட்ட தானே பொறுப்பு கொடுத்தாங்க. ஒன்றிய பொறுப்பு போட சொல்றாரு, அன்னை நகர பொறுப்பு போட சொல்றாரு, இவ்வளவு பொறுப்பு இருக்குன்னு சொல்லி கிளாஸ் எடுக்கிறாரு, இவ்வளோத்தையும் பண்ணுக்கு பண்றது பண்ணாம விட்டு போனது யாரோட தப்பு? நீங்க தொகுதி மண்டல இது மாவட்ட செயலர் இருந்திருக்கீங்க, ஏற்கனவே மண்டல செயலர் இருந்திருக்கீங்க, நீங்க பண்ணிருக்கணும்ல. நீங்க யாரையும் வந்துட்டு அனுசரிச்சு போறதில்ல. நீங்க வந்துட்டு பதாகையில உங்க படத்தை மட்டும் தான் போடணும்னு சொல்றீங்க. பொங்கல் விழா நடத்துறீங்க, எல்லாத்தையும் வசூல் பண்ணி தான் நடத்துறீங்க, அதுல உங்க படத்தை மட்டும் தான் போடணுன்றீங்க. தம்பிங்க படத்தை யாருமே நீங்க போடுறது இல்ல. கேலண்டர் அடிச்சா 90,000 90,000 நீங்க காசு கொடுத்து அடிச்சீங்களா?
கட்சிக்கார தம்பியை கொடுத்தா நீங்க அதையும் விற்பனைக்கு கொண்டாந்தீங்க. ஒவ்வொரு காந்தியாவிலையும் அதை விற்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்தீங்க. அப்ப எல்லாத்துலயுமே நீங்க பணம் பணம் சம்பாதிக்கிறது அவங்க நோக்கமா இருந்துச்சு. இன்னொன்று போயிட்டு வந்துட்டு கேட்டிருக்கீங்க, ஒரு யாரோ மாற்றுக் கட்சி ஒரு ஒன்றிய செயலாளர்கிட்ட உங்க மனைவியோ இல்லை அக்காவோ யாரையோ ஒருத்தர் வேட்பாளரை நிப்பாட்டுங்க, 20 லட்ச ரூபா கொடுங்க, 5 லட்ச ரூபா நான் கட்சிக்கு செலவு வந்து 5 லட்ச ரூபா நான் எடுத்துக்கிறேன்ட்டு போய் சொல்லியிருக்கீங்க. இதை வேற வெக்கமே இல்லாம வந்துட்டு எங்கள்கிட்ட பேசுறீங்க. அப்ப முற்றிலும் இது வந்துட்டு வசூல் வசூல் வசூல். உங்களுக்கு வந்துட்டு இந்த கட்சியை பயன்படுத்தி பொருளாதாரத்தை வந்து தேடிக்கலான்றது உங்களோட நோக்கம். அதனால நீங்க வெளியே போனதுனாலயோ நீங்க பேசுறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
இப்ப நாம் தமிழ் கட்சியிலிருந்து பொதுவா வெளியில போற பலரை நம்ம பார்த்துருக்கோம். என்னன்னா, நான் பல்லாண்டு காலமா வந்து இந்த கட்சியில வந்து உழைச்சிருக்கேன், நான் அண்ணன் கூடவே பயணிச்சேன், நான் வந்து மிகப்பெரிய பொறுப்புல இருந்தேன், எல்லாமே சொல்றாங்க. ஆனா அதை தாண்டி ஒண்ணு சொல்றாங்க, என்ன அப்படின்னா, நான் நிறைய இழந்துட்டேன், பொருளாதார ரீதியாகவே நான் வந்து ரொம்ப நஷ்டம் அடைஞ்சிட்டேன், நான் ஒரு தொழிலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், கட்சியால எல்லாமே எனக்கு போச்சு, இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை, பொதுவான ஒரு குற்றச்சாட்டை போற போக்குல வச்சுட்டு போறாங்க. சஞ்சீவிநாதனும் அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, என்னைய வந்து இந்த கட்சி வந்து வறுமையில தள்ளிருச்சு எப்படி சொல்றாங்க. இதுல என்ன ஒரு தெளிவு எல்லாருக்கும் களத்துல நிக்கிறவங்களுக்கு தேவைப்படுதுங்க?
இல்ல, அது வந்துட்டு இது எப்படின்னா ஒரு சிரிக்க வேண்டிய ஒரு சின்ன பசங்க பேசுற மாதிரி இருக்கு. அதாவது ஒரு தொழில் பண்றவன் அவன் தொழிலை வந்துட்டு மெயினா பார்ப்பாங்க, அதுதான் முக்கியம். ஏன்னா பொருளாதாரம் இல்லாம நீங்க எந்த அரசியல் அமைப்புலையோ ஒரு பொது சேவையிலையோ நீங்க வந்துட்டு செயல்பட முடியாது. அப்ப பொருளாதாரத்தை தக்க வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அண்ணன் சீமான் அவர்களோ நாம் தமிழர் கட்சியோ நீங்க வந்து இதை செய்யுங்க, அதை பண்ணுங்க, இவ்வளவு செலவு பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க அப்படின்னு எந்த இடத்தையும் சொன்னது கிடையாது. நானும் 13 ஆண்டு காலமா வந்துட்டு இந்த கட்சியில பயணப்பட்டு இருக்கேன். எத்தனையோ பொதுக்கூட்டங்கள் நடத்திருக்கோம், எத்தனையோ பொதுக்கூட்டங்கள் போயிருக்கோம். கன்னியாகுமரியில இருந்து வந்துட்டு சென்னை வரைக்கும் நம்ம சுத்தி இருக்கோம், எல்லா இடத்துக்கும் போயிருக்கோம், வந்திருக்கோம். ஆனா ஒரு நாளோட அண்ணன் வந்துட்டு இதை இப்படி பண்ணு, இதை இவ்வளவு செலவு பண்ணு, இவ்வளவு நிதி கொடுங்க கட்சிக்கு அப்படின்னு கேட்டதே கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் வந்துட்டு இந்த துளி திட்டத்துக்கு ஒரு 1000 ரூபாய் 1000 பேருன்றதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவே நிறைய பேர் கொடுக்கறது இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க பொருளாதாரத்தை இழந்துட்டேன், பொருளாதாரத்தை இழந்துட்டேன்னா அது யாரோட தவறு? நீங்க உங்க தொழிலை பார்க்காம போனது உங்க தவறு, இல்ல வந்துட்டு கட்சியோட தவறா? உங்க மேல வெளிச்சம் பயன் பண்றதுக்கு நீங்க வந்துட்டு தாம் தூம்னு செலவு பண்ணிட்டு பண்றதுக்கு வந்துட்டு கட்சி பொறுப்பாகாது. கட்சி உங்களை கூப்பிட்டு நீ இந்த இவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்து, பிரம்மாண்டமா ஒரு பேரணி நடத்து, அதுக்கு நீ கை காசை போட்டு செலவு பண்ண எங்கேயாவது சொல்லியிருக்கா? யார்கிட்ட சொல்லியிருக்கா? அப்படி யாராவது வந்துட்டு சொல்ல முடியுமா? உங்களுடைய தேவைக்கு நான் 13 ஆண்டுகளா பயணப்படுறேன். எனக்கு இந்த அரசியல் தேவை. இந்த மண்ணிற்கான அரசியலையும் இந்த மக்களுக்கான அரசியலையும் நாம் தமிழர் கட்சியாலையும் அண்ணன் சீமானால் தான் பண்ண முடியும்ன்றது எனக்கு வந்துட்டு நேர்மையாகவும் உண்மையாகவும் வந்துட்டு இந்த கட்சியில பயணப்படுறேன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அண்ணன் கடைசி வரைக்கும் இந்த இனத்தின் விடுதலைக்கு போராடுவார், நாம் தமிழர் கட்சி போராடுன்றப்ப நான் என் மனமும் வந்து இந்த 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 இதுல கட்சியில இணைந்து பயணப்படுறேன். அதுல நான் ஒரு 1000 ரூபா செலவு பண்ணலாம், 5000 ரூபா செலவு பண்ணலாம், ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணலாம். இதுதான். இது உங்களை எந்த இடத்துல பொருளாதாரத்துல பின்னோக்கி நகர்த்துன்றீங்க? நானும் ஒரு தொழில் நடத்திட்டு இருந்தேன். ஒரு 100 120 பேர் வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு 20 30 வேலை பார்க்குறாங்க. அதுக்காக நாம் தமிழர் கட்சியால வந்து என்னோட கம்பெனி வந்து நஷ்டமாயிடுச்சுன்னு நான் சொல்ல முடியுமா? அது கிடையாது.
பொருளாதாரம் வந்து இந்தியா முழுக்கவே கடந்த ஒரு 6, 7 ஆண்டுகள் 10 ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா எந்த வித வந்துட்டு தொழிலும் வந்துட்டு வளர்ச்சி அடையலை. எங்களுக்கெல்லாம் நாங்கள் ஏற்றுமதி சார்ந்த தொழில் பண்ணும்போது அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வந்துட்டு குறைந்து போச்சு, ஏற்றுமதி சம்பந்தப்பட்டது. அப்போ தொழில் வந்துட்டு நலிஞ்சு போச்சு, டெக்ஸ்டைல் தொழில் நலிஞ்சு போச்சு. அப்போ இதை போய் நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் பயணப்பட்டேன், அதனால நான் நஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? இது வந்து முட்டாள்தனமான. ஏன் தொழிலை என்னால் பார்க்க முடியும், எங்கே இருந்தாலும் பார்க்க முடியும். நீங்க என்ன 24 மணி நேரம் கட்சிக்கு உழைச்சீங்களா சஞ்சீவிநாதன்? இல்லை சஞ்சீவிநாதன் போன்றவர்கள் இந்த கட்சிக்கான பொருளாதாரத்தை இழந்துட்டேன்றீங்களே, இங்க 24 மணி நேரம் கட்சிக்கே வேலை பார்த்தீங்களா? நீங்க வந்துட்டு ஒரு பார்ட் டைம் தான், அதாவது சாயந்தரமோ காலையிலையோ நம்ம ஓய்வு இருக்கும்போது வேலை செய்யறோம், எங்கேயாவது போறோம், கூட்டத்துக்கு போறோம். மற்றபடி உங்க தொழிலை பார்க்காம இருக்கிறதுக்கு வந்துட்டு கட்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அப்படி என்னன்னா நீங்க வந்துட்டு அப்படி பெரிய பிரம்மாண்ட மாநாட்டை வந்துட்டு எங்கேயாவது நடத்திட்டீங்களா? அப்படி ஏதாவது அப்படியே ஒரு மாநாடு நடக்குதுன்னா, நாம் தமிழர் கட்சி மாநாடோ பொதுக்கூட்டமோ நடக்குதுன்னா தலைமையிலிருந்து ஒரு நிதி கொடுக்குறாங்க, கிரவுண்ட் ஃபண்டிங் வந்துட்டு பண்ணி, அது இல்லாம இருக்க பொறுப்பாளர்கள்லாம் வந்துட்டு ஆளுக்கு 5000, 10,000, 2000 அப்படி 1500 வந்துட்டு பிச்சை எடுத்து தான் வந்துட்டு கட்சி வந்துட்டு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
தலைமை
நீங்க வந்துட்டு என்னமோ வந்துட்டு பொருளாதாரத்தை இழந்துட்டேன் பொருளாதாரத்தை இழந்துட்டேன்னு சொல்றதுலாம் வந்துட்டு இது கேலி குத்தான விடை. அது உங்களோட இயலாமை அப்படின்னு சொல்லுவாங்க. தொழிலுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. தொழிலாலும் உங்களால் உங்களுக்கு தொழிலை நடத்துக்கான வந்து தகுதி இல்லைன்றதான் அது வந்துட்டு தெரியுது. நீங்க இங்க வந்துட்டு செங்க சொல்ல வைக்கிறேன், நீங்க உங்களை செங்க சொல்ல வைக்க சொல்லி அண்ணன் சீமான் அனுப்பிச்சு விட்டாரு. நீங்க வந்துட்டு இளநீ கடை போட்டீங்க, கொப்பரை தேங்காய் பண்ணீங்க, இதெல்லாம் அண்ணன் சீமான் சொல்லி நீங்க செஞ்சீங்க. உங்க தொழிலை நீங்க தெரியும், அது உங்களால தொழிலை வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லா நடத்த முடியல, நீங்க நஷ்டப்படுறீங்க. இதுக்கும் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
அண்ணே, ரொம்ப இறுக்கமான கேள்வி நிறைய கேட்டாச்சு கட்சியில் உள்ள களப்போராளிகளுக்காக. ஒரு லைட்டர் நோட்ல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. தொடர்ச்சியா நம்ம பேசும்போதும் கூட, நம்மளோட பேசிட்டு இருந்ததும் கூட, இந்த பீராஞ்சுக்கிறேன் பீராஞ்சுக்கிறேன்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அது என்ன, அது எந்த கிராமத்து மொழியா, அது என்ன தமிழ்ல இருக்கா, இல்ல ஒண்ணும் எனக்கு நானும் இந்த கூகுள் பண்ணி தமிழ் டிக்ஷனரியில பீரா இதெல்லாம் போட்டு பார்த்தேன், ஒண்ணுமே வரமாட்டேங்குது. அது என்ன வார்த்தை, எதுக்கு அதை சொல்றாப்ல?
அது எனக்கு வந்துட்டு புரியல. ஒருவேளை செங்கல்பட்டுல இருக்க பாஷையா இல்ல நம்ம சிவகங்கையில இருக்க பாஷையான்னு தெரியல. பீராயிரம் எனக்கு தெரிஞ்ச என்னோட பட்டறிவு எட்டு எவன்ட்டையாவது கொஞ்சம் கொஞ்சமா புடுங்கிக்கிறேன், இங்க 5000 அங்கே 10,000 புடுங்கி சேர்த்துக்கிறேன் அப்படின்றதோட இருக்கலாம். ஏன்னா அப்படிதான் அவரோட ஸ்லாங்கு, அவரோட இது போகுது. அதனால வந்துட்டு அந்த பீராஞ்சிக்கிறன்றது நம்ம தமிழ் அகராதி இல்லைன்னா அவங்க என்ன, அவன் தமிழர் நிலத்திற்கான அரசியலை செய்ய வந்தவன் இவ்வளவு கேவலமான ஒரு எண்ணத்தோட பயணப்பட்டு இருக்கான்னா அது வந்துட்டு ரொம்ப நம்மளும் வந்துட்டு ஒரு ஆண்டு காலமா அவரை தொடர்ந்து வந்துட்டு கவனிச்சுட்டு தான் வந்தோம். அவர் குறிக்கோள் வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு பொருளாதாரத்தை தேடுறது தான். அதனால அதை எங்கேயாவது பீராஞ்சிக்கிறான்னா எங்கேயாவது பிச்சுக்கிறேன், எவன்டையாவது மிரட்டிக்கிறேன், காசை புடுங்கிக்கிறேன்னு அர்த்தம் அப்படி வச்சுக்கலாம். அதுதான் வந்துட்டு அதோட அர்த்தமா இருக்கும். ஆனா முற்றிலும் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து சஞ்சீவிநாதன் நீக்கப்பட்டது என்பது வரவேற்கத்தக்கது. இது நாங்க என்ன நினைச்சோம்னா தேர்தலுக்கு அப்புறமா அந்த ஒரு நிகழ்வு நடக்கும்னு நினைச்சோம். அண்ணன் எப்பவுமே சரியான முடிவை சரியான நேரத்துல எடுத்துருவாரு. கலைகளை பிடுங்கிறது தான் வந்து இந்த கட்சியோட வளர்ச்சி. பொருளாதாரத்தை தேடுவதற்காக இந்த நாம் தமிழர் கட்சியை யாரெல்லாம் பயன்படுத்துவாங்க நினைக்கிறாங்களோ அவர்களுடைய செயல்பாடுகள் வெட்ட வெளிச்சமாக ஒரு காலத்துல வந்துட்டு வெளிப்பட்டு விடும். ஏன்னா வந்துட்டு காலம் வந்துட்டு சரியானவர்களையும் தவறானவர்களையும் அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால இந்த தேர்தல் காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்குரியவர்கள், இந்த தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர்கள், தன்னுடைய வருமானத்துக்காக வந்துட்டு கட்சியை பயன்படுத்துற நிலைகள்லாம் வெளிப்பட்டுருவாங்க. அதோட வெளிப்பாடு தான் இவர். நீங்க எத்தனை பேட்டி கொடுத்தாலும் சரி, எவ்வளோ சரி, 10 நாளைக்கு நீங்க வந்துட்டு கத்துவீங்க. அதுக்கு மேலே சஞ்சீவ்நாதன்றது யாருன்றதே தெரியாம போயிடும், அவ்வளவுதான். ஆனால் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் இந்த களத்துக்கு, இந்த மண்ணிற்கும் மக்களுக்கான போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்பார்கள். நாங்கள் தொடர்ந்து அண்ணோட பயணப்படுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.